மாதா பிதா குரு தெய்வம் ஆசிரியர் பெருமக்கள் மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு தேர்வு கால அட்டவணை மார்ச் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான ஒரு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அந்த அப்டேட் பார்க்கறதுக்கு முன்னாடி மாணக்கர் Kalvi Academy YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. பொதுத் தேர்வு அட்டவணை விரைவில். Tenth டுவெல்த்துக்கான public examination March April ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டைம் டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வுத்துறை இயக்குனர் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் பண்ணியிருக்காங்க. பொதுத் தேர்வு அட்டவணை வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் நாலாம் தேதி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் இந்த ஆண்டு பொதுத் தேர்வு அட்டவணை நவம்பர் நாலாம் தேதி வெளியிடப்படும் என்று பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ எலெக்ஷனால் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் மார்ச் ஃபஸ்ட் வீக்லேயே ஸ்டார்ட் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. இது தொடர்பாக இப்போ ஊடக தளங்கள்லையும் செய்தி குறிப்பு வெளியாகிருக்கு. பொதுத் தேர்வு அட்டவணை நவம்பர் நாலாம் தேதி வெளியாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் ஏப்ரல் மாதங்களில் நடைபெறவுள்ள பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு தேர்வு கால அட்டவணை நவம்பர் நாலாம் தேதி வெளியிடப்படும் என்று பள்ளி கல்வித்துறை அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்காங்க. ஸோ டைம் டேபிள் ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக நம்ம மாணக்கர் Kalvi Academy யூடியூப் சேனலை நான் அப்டேட் பண்ணுவேன். ஸோ அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வரணும்னா மாணக்கர் Kalvi Academy YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. அப்போ தான் tenth twelfth public examination ரிலேட்டான இன்ஃபர்மேஷன்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாணக்கர் Kalvi Academy YouTube channel இதான் அப்டேட்டு. Thank you.